Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு ரொம்பவே சுலபமாக்கக்கூடிய கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி வீடியோ பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரியே அடுத்த பெல்லைக்கன் கூட கொஞ்சம் எனேபிள் பண்ணி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே யூஸ் பண்ணி நமக்கு காலியான டூத் பேஸ்ட்டோட கவருங்க தாங்க எடுத்து வச்சுருக்கேன். சாதாரணமாக இந்த மாதிரி காலியான டூத் பேஸ்ட் கவருங்கெல்லாம் நம்ம தூக்கி போடுவோம். இதுக்கு மேலே அந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. அந்த மாதிரி காலியான டூத் பேஸ்ட் கவரை நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி அதுக்குள்ளே பேலன்ஸாக இருக்கிற கோல்கேட் பேஸ்ட் எல்லாம் நமக்கு இந்த மாதிரி எடுத்து அந்த ஒரு தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற அந்த ஒரு கோல்கேட் கவரில் எவ்வளோ பேலன்ஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற எல்லா கோல்கேட் அப்படி இல்லைன்னா பேஸ்ட் எல்லாம் நம்ம இந்த மாதிரி விரல விட்டு நல்லபடியாக வெளியில் எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் தான் நம்ம இந்த ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடுற கோல்கேட் அப்படி இல்லைன்னா பேஸ்ட்டோட கவரில் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், அவ்வளோதான், எல்லாம் நல்லபடியாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு தண்ணியை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் பாருங்கள், இந்த ஒரு சொல்யூஷன் ரெடி ஆயிருச்சு, மிக்ஸ் ஆகி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சிசர்ஸு, அது மட்டுமே இல்லாமல் நம்ம பயன்படுத்துகிற பீலர் எல்லாமே நம்ம இந்த ஒரு கோல்கேட் சொல்யூஷனில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் சொல்யூஷனில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி துரு பிடிச்ச அழுக்கெல்லாம் கரையெல்லாம் நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்யூஷன் நான் இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கு அப்புறமேட்டு தான் நான் இந்த மாதிரி சிசர்ஸு அது மாதிரி பீலர் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா பேலன்ஸ் சொல்யூஷன் நம்ம வேறொரு பயன்பாட்டுக்காக பயன்படுத்த போகிறோம், அதுக்காகத்தான். பாருங்கள், ஜஸ்ட்டு நம்ம அந்த சொல்யூஷனில் ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு நல்லா டிப் பண்ணி ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி ஜஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கும்போதே அந்த பீலரில் இருந்த அந்த துரு பிடிச்ச கரையெல்லாம் நல்லபடியாக க்ளீன் ஆகி போகுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா புத்தம் புதுசாகவே நம்மளோடது பீலர் ரெடி ஆயிருச்சு பாருங்கள், நல்லா க்ளீனாகவே ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற நைஃபு, அது மட்டுமே இல்லாமல் க்ளீன் பண்ண வேண்டிய சிசர்ஸு எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா புத்தம் புதுசாகவே உங்களுக்கு மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சிசர்ஸ் கூட நம்ம ரொம்ப நாள் பயன்படுத்திட்டோம்னா அதுலேயும் ஒரு மாதிரி துரு பிடிச்ச கலர் ஏறிடும் இல்லைங்களா? அதனாலே அதோட ஷார்ப்னஸ் எல்லாம் போயிடும். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டு கோல்கேட் எல்லாம் தூக்கி போடுற அந்த வேஸ்ட்டான கவர் உங்ககிட்ட இருந்தால் இதுக்கு மேலே எடுத்து வச்சுட்டு ஈஸியாக ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். சிசர்ஸு, அது மாதிரி பீலரு, நைஃப் எல்லாம் நம்ம நல்லா புத்தம் புதுசாகவே நமக்கு மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு சோப்பு பாக்ஸு தாங்க எடுத்துருக்கேன். சாதாரணமாக சோப்பெல்லாம் பயன்படுத்திட்டோன்னா அந்த சோப்பு பாக்ஸை நம்ம தூக்கி போடுவோம். இதுக்கப்புறமேட்டு அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. இந்த ஒரு சோப்பு பாக்ஸ் வச்சு ஒரு அருமையான டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். அந்த டிஷ்யூ பேப்பரை நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு 4 கிராம்பும் நான் அதில் போட்டிருக்கேங்க. உப்போடதும் கிராம்போடதும் ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்பவே ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம வீட்டில் கொண்டு வரும். அது மட்டுமே இல்லாமல் பேட் ஸ்மெல் எல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க இந்த ஒரு உப்பும் அது மாதிரியே கிராம்பும். அது மட்டுமே இல்லாமல் அந்த சோப்பு பாக்ஸுக்குள்ளே சோப்பு இல்லைனாலும் நல்ல ஒரு ஸ்மெல்லு எப்போவுமே அந்த ஒரு சோப்பு பாக்ஸுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் நாம் இந்த ஒரு சோப்பு பாக்ஸுக்குள்ளே தாங்க போடுறோம். அந்த சோப்பு பாக்ஸுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு அந்த சோப்பு பாக்ஸ் ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு செக்யூர் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த சோப்பு பாக்ஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குட்டி ஹோல்ஸை நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சால்ட்டோடதும் அது மாதிரி கிராம்போடதும் ஸ்மெல்லு நல்லபடியாக வெளியில் வரும். அது மட்டுமே இல்லாமல் பேட் ஸ்மெல் எல்லாம் போக்குறதுக்கும் அது நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். பாருங்கள், நல்லபடியாக நான் அந்த ஒரு சோப்பு பாக்ஸு இந்த மாதிரி செக்யூர் பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டிட்டு ஒரு இன்சுலேஷன் டேப்பு தாங்க போட்டு கொடுக்குறேன். அப்போ நமக்கு அந்த ஒரு சோப்பு பாக்ஸுக்குள்ளே இருக்கிற டிஷ்யூ பேப்பரில் இருக்கிற சால்ட்டு அது மாதிரி கிராம்பு எல்லாம் வெளியே வராமல் இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நம்மளோட அருமையான பாத்ரூம் ஃப்ரெஷர் அப்படி இல்லைன்னா ரூம் ஃப்ரெஷர் இங்கே ரெடி ஆயிருச்சுங்க.
பாருங்க, அவ்வளோதான்.
நம்ம இந்த ஒரு சோப்பு பாக்ஸுக்குள்ளே போட்ட சால்ட் அது மாதிரி கிராம்பு எல்லாம் பேட் ஸ்மெல்லை நல்லபடியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் உங்கள் பாத்ரூம்குள்ளே வச்சுட்டிங்கன்னா பாத்ரூமில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாம் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்மள நிறைய பேரோட வீட்டில் சாயந்தர டைம் ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஸ்டிக் அப்படி இல்லைன்னா பத்தி எல்லாம் பற்ற வைப்போம். அந்த மாதிரி நம்ம பற்ற வைக்கிற இன்ஸ்டன்ட் ஸ்டிக் ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஈஸியாக நம்ம வீட்டில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு டிப்பு தாங்க. இந்த மாதிரி நம்ம அந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாஸ்லைன் எடுத்துகிட்டு அந்த இன்ஸ்டன்ட் ஸ்டிக்குக்கு மேலே நல்லா ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு பயன்படுத்தி பாருங்கள். எப்பவும் போல இல்லாமல் ரொம்ப நேரத்துக்கு அந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு நின்று எரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி மரத்தாலான அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போவுமே பயன்படுத்துகிற இது மாதிரி சப்பாத்தி ரோலிங் ஸ்பின்னு அது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி மரக்கரண்டி எல்லாம் எப்பவுமே புத்தம் புதுசாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் கொஞ்சம் ஆயில் இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் ஆவது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா, கொஞ்சம் ஆயில் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா எப்போவுமே உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி மரத்தாலான பொருட்கள் எல்லாம் நல்லா புத்தம் புதுசாகவே பூசணெல்லாம் பூக்காமல் நீங்கள் அது மெயின்டைன் பண்ணிடலாங்க. நான் டைரெக்டாக ஆயில் ஊற்றி தேய்ச்சி கொடுக்கறதுக்கு பதிலாகவே நான் ஆயில் நம்ம எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஆயில் கவர் எடுத்து வச்சுட்டு தாங்க நான் அந்த ஆயில் கவர் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். சும்மா நம்ம தூக்கி போடுற ஆயில் கவரெல்லாம் இந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. சும்மா வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு அதில் நமக்கு பேலன்ஸாக இருக்கிற ஆயில் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து தேய்ச்சி விட்டுட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி மரத்தாலான பொருளுங்களெல்லாம் எப்பவுமே பூசணம் பூக்காமல் நல்லா புத்தம் புதுசாகவே நமக்கு மெயின்டைன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு பெரிய பல்லு பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். அந்த பூண்டு நம்ம இடிகல்ல போட்டு நல்லா ஒன்று இடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஒன்று இடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஒரு பூண்டு வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். பூண்டு நல்லா இடித்ததுக்கு அப்புறமேட்டு நான் இந்த மாதிரி ஒரு விளக்கு தாங்க எடுத்திருக்கேன். இந்த விளக்குக்குள்ளே நம்ம இடித்த பூண்டு இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு கற்பூரம் எடுத்துக்கலாங்க. கற்பூரம் கூட அந்த ஒரு பூண்டுக்கு மேலே நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ஒன்று பொடிச்சு சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு நல்ல பெரிய பல்லு பூண்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம கற்பூரம் கூட பொடிச்சு சேர்த்துட்டோம். இது கூடவே கோகோனட் ஆயில் தாங்க நான் ஊற்றுறேன். உங்கள் கையில் கோகோனட் ஆயில் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கோகோனட் ஆயில்னால் நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த பூண்டில் இருந்தும் அது மாதிரி அந்த கற்பூரத்தில் இருந்தும் நல்ல ஒரு ஸ்மெல்லு வெளியில் வரும். அதனால தான் நம்ம கோகோனட் ஆயில் பயன்படுத்துகிறோம். இப்படி நம்ம கோகோனட் ஆயில் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு 1 ஹவர் நீங்கள் ரெஸ்ட் பண்ண விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு திரியை பொருத்திட்டு இந்த மாதிரி நீங்கள் பற்ற வச்சுக்கோங்க. சாயந்தர டைமில் உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் கொசு தொல்லை, கரப்பான் தொல்லை, பொடிங்க தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கூட நீங்கள் தைரியமாக இந்த ஒரு விளக்கு பயன்படுத்திக்கலாங்க. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி நம்ம பிரியாணி இலை அப்படி இல்லைன்னா பேலீஃப் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒரு பேலீஃப் போதுங்க. நம்ம வீட்டில் நம்ம வருஷ கணக்காக ஸ்டோர் பண்ணி வைக்கிற அரிசி, பருப்பு, அது மட்டுமே இல்லாமல் ரவை, இந்த மாதிரி தானியங்கள் எல்லாம் நமக்கு எப்பவுமே ஒன் டே போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வருஷ கணக்காக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற, அப்படி இல்லைன்னா மாச கணக்காக ஸ்டோர் பண்ணி வைக்கிற அரிசியிலெல்லாம் நம்ம இந்த மாதிரி பேலீஃப் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வண்டு புகுற பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. அப்படி இல்லை உங்கள் அரிசியில் வண்டு புகுந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி பேலீஃப் போட்டு வச்சுட்டு வெளியில் வச்சிட்டிங்கன்னா அந்த வண்டெல்லாம் வெளியில் வந்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அரிசியில் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் கடலை, பருப்பு எல்லாத்துலேயும் நம்ம இந்த மாதிரி பேலீஃப் போட்டு வச்சிட்டோம்னா அதில் எல்லாம் வண்டே புகுறாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ண எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி மறக்காமல் லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.